தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Pakistan-இல் கடந்த ஜூன் மாதம் முதலே கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. தொடர் கனமழை காரணமாகவும் மேக வெடிப்பு காரணமாகவும் கைபர் பக்துன்க்வா மாகாணம் உள்ளிட்ட இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மட்டும் இந்த கனமழை வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் சிக்கி முன்னூற்றி இருபதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். அதில் கைபர் பக்துன்க்வா மாகாணத்தில் மட்டும் முன்னூற்றி ஏழு பேரும், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் ஒன்பது பேரும் உயிரிழந்துள்ளனர். கைபர் பக்துன்க்வா மாகாணத்தின் புனேர் மாவட்டத்தில் மட்டும் பத்து கிராமங்கள் முற்றிலும் அழிந்துள்ளன. அங்கு மட்டும் இதுவரை நூற்றி எண்பத்தி நான்கு பேர் உயிரிழந்திருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. வெள்ளத்தில் வீடுகள் உள்ளிட்டவை அடித்துச் செல்லப்பட்டுள்ள நிலையில் மாயமானவர்களை தேடும் பணி தொடர்ந்து வருகிறது. சுமார் இரண்டாயிரம் பேர் மீட்புப் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள போதும் சாலைகள் துண்டிக்கப்பட்டிருப்பதால் மீட்புப் பணிகளில் சிக்கல் ஏற்பட்டுள்ளன. அதே வேளையில் இன்று முதல் பாகிஸ்தானின் வடமேற்கு பகுதியில் மழை தீவிரமடைய வாய்ப்பிருப்பதாக கூறியுள்ள அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் வெள்ள அபாய எச்சரிக்கையையும் விடுத்துள்ளது.